Authentic sambar எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இதுக்கு வந்து வெங்காயம் பூண்டுலாம் கிடையாது. இது எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக அதே டைமில் நல்லா டேஸ்டியான சாம்பார் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு கிளியராக நான் இதில் சொல்லியிருக்கிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து துவரம்பருப்பு நான் எடுத்திருக்கேன், மசூர் தால். இது நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற போடணும். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். 15 நிமிஷத்துக்கு இது ஊறணும். அப்படியே மூடி போட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக ரெஸ்ட்டில் விட்டுடுறேன். இப்போ புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இது சுடு தண்ணியில் அப்படியே இதை ஊற விட போகிறேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இதுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஊற வச்சதை அந்த குக்கரில் நான் இதில் சேர்த்துட்டேன். இதுக்கு மஞ்சள் பொடி அப்புறம் பெருங்காயம் சேர்த்துட்டு 3 விசிலுக்கு நல்லா வேக விட்டுடணும். இந்த சாம்பார் வந்து 4 பேருக்கு வர அளவில் தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ அடுப்பில் நான் வச்சிடுறேன். இது நல்லா 3 விசில் வரட்டும். அது வரையும் அடுப்புலேயே இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு கடாயில் தேங்காய் திருவல் நான் சேர்க்குறேன். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் தான் நான் சேர்க்குறேன். இதை நல்லா செவக்க வறுபடணும். ஏன்னா அந்த சாம்பார் வாசனை வரக்கூடாது. அதனால தான் நல்லா செவக்க வறுக்கணும். இது கூடவே 1/4 ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு தட்டை நான் ப்ளேஸ் பண்ணிடுறேன். அப்படியே 1 ஸ்பூன் வந்து உடச்ச கடலை சேர்க்கணும். இந்த பேஸ்ட்டு நீங்கள் இதை நல்லா தண்ணி விட்டு நல்லா ஆற விட்டு தண்ணி விட்டு கொஞ்சம் பேஸ்ட்டு மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்கனவே இந்த உடச்சக்கடலை வந்து ரோஸ்டடு தான், அதனால் அப்படியே சேர்த்துட்டேன். நம்ம சாம்பாருக்கு தேவையான காய்கறியை நான் எடுத்திருக்கேன். இது வந்து பிரிஸ்லி ஸ்ப்ரவுட்ஸ், இது கலக்கோஸ். அந்த ஓரமாக இருக்கிற அந்த காம்பை நீக்கிடணும். ரொம்ப நீங்கள் நீக்கினீங்கன்னா அந்த சாம்பாரில் போடும்போது இலை இலையாக பிரிஞ்சிடும். அதனால் கொஞ்சமாக அதை கட் பண்ணிட்டு ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். புளியை நல்லா கரைச்சி விட்டுட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு, அப்புறம் சாம்பார் பொடி. இந்த சாம்பார் பொடி எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் ஆல்ரெடி என்னுடைய வீடியோவில் நான் போட்டிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். வீட்டிலையே பண்ணின சாம்பார் பொடி தான். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய் திருவலை இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன்.
பருப்பு நல்லா குழைய வெந்துடுது. இப்போ அடுப்பில் வச்சுருக்கிற அந்த காய் நல்லா வெந்து அந்த சாஃப்டாக வந்திருக்கணும். அந்த காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வந்த உடனே இந்த பருப்பை அது தலையில் விட்டுடணும். அப்படியே நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா அந்த பேஸ்ட்டு, அந்த தேங்காய் துருவல், அதையும் இதில் விட்டுடணும். ரெண்டுமே விட்டு நல்லா கலந்து வரணும். இந்த சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வெங்காயமோ இல்லை பூண்டு எதுவுமே கிடையாது. அத்தன்டிக் பிராமின் ஸ்டைல் சாம்பார் இப்படி தான் பண்ணணும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் நான் இதில் சேர்த்துட்டேன். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அது வரையும் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். கடைசியில் வந்து வெல்லம் வந்து கொஞ்சமாக சேர்க்கணும். கருவேப்பிலை சேர்த்துட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழைகளை நான் தூவிட்டேன். இப்போ வந்து இதுக்கு தாளிதம் பண்ணணும். கடாயில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் நெய் எது வேணாலும் நீங்கள் விடலாம், உங்கள் இஷ்டம்தான். நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 2 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இந்த காஞ்ச மிளகா நல்லா செவக்கட்டும். அதே டைமில் கடுகும் நல்லா பொரிஞ்சிடுது, வெந்தயமும் செவந்துடுது. இப்போது பெருங்காயமும் சேர்த்துட்டு அந்த தாளிதத்தை எடுத்து அந்த சாம்பார் தலையில் விட்டுடணும். அவ்வளவுதான், சூப்பரான அத்தன்டிக் சாம்பார் ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது, இந்த சாம்பார். இது கூட அப்பளம் இல்லை நான் ஊறுகாய் வச்சுருக்கேன், வடுமாங்காய் எது இருந்தாலும் செமையாக போகும். Thank you.